பிசிக்கலை பத்தி ஃபுட் கம்பல்சரி. இந்த ஃபுட்ல அதாவது எங்க பிரெயினுக்கு ஹெல்த்தியான ஃபுட்ஸ் கட்டாயம். நீங்க பெஸ்ட் ரிசார்ட்ஸ் போட்ட எந்த பாடசாலை இருந்தாலும், ஸ்ரீலங்கால கொழும்பு ராயல் காலேஜில் அவங்க வென்ஸ்டேண்டா வென்ஸ்டே ஒரு ஃபுட், பெரிய கோடீஸ்வரன் புள்ளையெல்லாம் இருப்பாங்க. பட் கட்டாயம் அந்த ஃபுட் கொண்டாடணும். கௌப்பியா அதா இதான்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி ஆக்சுவலி இந்த பிரெயினுக்கு தேவையான ஒழுங்கான ஃபுட்டை பத்தி உங்க டாக்டர்கிட்ட போய் உங்க புள்ளையோட வயசுக்கேற்ற பாரத்தை கட்டாயம் நிறுங்க. அது ஓகேயான்னு பாருங்க. கூடுதலான பாரம் இருந்தாலும் அவருக்கு ஒழுங்கா விளங்காது, ESR அவுட்டா பேர். உங்க பிள்ளைக்கு நிறைய டியூஷன் போறீங்க, கஷ்டப்படுறீங்க, ஏறுது இல்லை ஏறுது இல்லைன்னு டைப் பண்ணாங்க, அவருக்கு பாரம் ஓவர் வெயிட் இல்லையா வெயிட் குறவு. வெயிட்ல தான் முதல்ல நம்ம பார்ப்போம். கண்ணை இதாக்கி பாருங்க, பிளட் இருக்குதாண்டு. இல்லையா அவருக்கு குருதி சோகை, அவருக்கு கணக்கே விளங்காது, மூஞ்செல்லாம் வெள்ளரிச்சு போயிரும். சோ அவருக்கு நல்ல கீரை கொடுக்கணும். சோ அந்த மாதிரி ஃபுட்டை அழகா ரெடி பண்ணுங்க. எப்பயுமே கொடுக்கிற நேரம் மருந்து கொடுக்கிற மாதிரி கொடுக்காதீங்க. உங்க பிள்ளைகள் ஏன் கீரை சாப்பிடல? அந்த பிள்ளைக்கு கொடுக்க போக்கல சோறு கொடுக்கிறோம். சைக்காலஜிக்கலி நாங்க ஒரு பேர் வைக்கணும் ஃபுட்டுக்கு. எதையும் முதல்ல கண் சாப்பிடணும், மூக்கு சாப்பிடணும், அப்புறம் தான் வாய் சாப்பிடணும். அப்ப அந்த மாதிரி அதை டெக்கரேட் பண்ணணும். பாருங்க, ஃப்ரைட் ரைஸ் போட்டு சிறுகு குழந்தைகள் எப்படி சாப்பிடுது? Fried rice, fried rice. Actually இதை தமிழ்ல சொல்லி பாருங்க, தாளிச்ச சோறு தரவா? தாளிச்ச சோறா வேண்டான்னு. அதே ஃப்ரை பண்ணி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஓகே. நைட்டுக்கு ஒரு டைம்ல யாராவது பன் சாப்பிடுவாங்களா? நைட்டுக்கு பைட்டுக்கு என்ன ஒரு சாப்பாடு இருக்குது, பன் சாப்பிட இயலாது. ஆனா இப்ப பன் இல்ல சப்மரீன், ஓ பரவாயில்ல, ஓ பிஸா, இப்படி என்ன ஆயிட்டு பேரைத்தான் மாத்தினாங்க. பானண்டாலே பிள்ளைகள் முகமெல்லாம் சுருங்கிரும். பானா இல்ல மகன் கிளப் சாண்ட்விச், ஓ ஓகே அதுவும் பான் தானே, இது கிளப் சாண்ட்விச், இது சப்மரீன், இப்படி பேரை மாத்தி டெக்கரேட் பண்ண உடனே ஓ அது ஓகே. பானே டெக்கரேட் பண்ணாம கொடுத்தீங்கன்னா அது ஓகே இல்லை. சோ ஆக்சுவலி எதையும் அழகா கொடுக்கலாம். எந்த ஒரு இதை நீங்க மருந்து மாதிரி கொடுத்தீங்கன்னா அது மாத்திரை பிடிக்காத புள்ள. அதனால அன்புக்குரியவங்களை ஃபுட்ல கவனம் அடைங்க, பக்கத்துல இருக்கிற டாக்டர்கிட்ட கேளுங்க, புள்ள பார்த்து நிறுங்க, ஆக்சுவலி அவருக்கு என்னென்ன ஃபுட் தேவைன்னு பாருங்க, அவருக்கு அதை மாதிரி கொடுங்க. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்று பிரெயின் டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, நல்ல மரக்காரிகள். அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அருள் புரிவான். நம்ம நல்ல ஒரு சமுதாயம் உருவாகணும் என்பதற்காக என்னால் முடியுமான அளவு இந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ், நீண்ட நேரம் உங்களுக்கும் எனக்கும் அசௌகரியம் என்பதனால நீண்ட நேரம் நான் இந்த இடத்துல உங்களுக்கு எடுக்கல. முக்கியமா உண்மையா என்னுடைய லெக்சர்ல ஒரு டாப் கொஞ்சம் தான் நான் பேசியிருக்கிறேன். ஏண்டா பேஸ்மெண்ட்டை போடாம எதுவும் பேச இயலாது. அந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை நான் முதல்ல மைண்டுடைய பவர் உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டு தான் இதை சொல்லணும். அதனால தான் ஆக்சுவலி நான் பெரிய ஒரு சாப்டர் இது, பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுப்பது என்பது பெரிய ஒரு சாப்டர் அன்புக்குரியவங்களே. அதனால முக்கியமா ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றேன்டா, சில பேரண்ட்ஸுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் என்னண்டா, அது எல்லா இடத்துலயும் வர்றதுனால டென்ஷன் ஆகுறதுக்கு அது ஒரு ரீசன். பேரண்ட்ஸ் டென்ஷன் ஆகுறாங்கன்னு சொல்றாங்களா இல்லையா? அதுக்கு என்ன ரீசன்? என்ன பிள்ளைக்கு 10 தடவை நான் கூப்பிடுவேன் அப்துல்லா அப்துல்லான்னு, 11வது தடவை பெரம்பெடுத்து ஓடுனாதான் வருவாரு. அப்துல்லான்னு கூப்பிட்டு ஒரு தடவையில வர்றது இல்லை அப்படின்னுவாங்க. ஆக்சுவலி அந்த மாதிரியான பேரண்ட்ஸ் நிறைய ஃபீல் பண்ணுவாங்க, எவ்வளவு சொல்ற இவர் கேட்கிறாரே இல்லை. இதுதான் ட்ரீட்மெண்ட். அதாவது அது நம்மள்ட்ட நடந்த ஒரு பிழை. நாங்க என்ன பண்றோம்னா, பிள்ளைகளுக்கு எப்பயுமே நாம நடக்கிறத தான் சொல்லணும். சில உம்மாமார்கள் பாப்பாமார்கள் பேச போக்குள்ள தோலை உரிப்பம் பாரு அப்படின்னு, இவர் தோலை உரிப்பேன்னா யோசிச்சிருப்பாரு. ஆனா பாப்பா தோலை உரிக்கவே மாட்டாரு. எப்ப தோலை உரிச்சதும் கொல்லும் ஒண்ணு அப்படின்னுவாரு. இது போலியான வார்த்தை. ஒரு ஃபங்க்ஷன்ல போய் உங்க புள்ள பெரலி பண்ற நேரத்தை உருக்கி பார்த்து இறி வீட்டுக்கு வந்து வைக்கிறேன் அப்படி நீங்க சொன்னா பக்கத்துல உள்ள புள்ளிட்ட புள்ள சொல்லும், அதெல்லாம் கணக்கெடுக்காதீங்க, எங்க வாப்பா டிப்பு டிப்பு வாங்கி தரேன் ஒரு கிழமை ஆச்சு, இவராவது உருக்கி அப்படின்றோம். உங்க மேல நம்பிக்கை இல்லை. விளங்குச்சா? உம்மா 10 தடவை அப்துல் டீச்சர் அப்துல்லா முன்னுக்கு வராரு. பேரண்ட்ஸ் அப்படி சொல்ல போக்கல. ஏன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அன்பு என்பது வேற, கண்ட்ரோல் என்பது வேற. அன்பு ஒரு ஆளுக்கு ஆளுமை இருக்குது, கண்ட்ரோல் பண்ற. ஆனா அன்பு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அதுக்கு டவல் எடுத்து எந்த நாளும் பெட்ல போடுறாரு, ஈரம். 4 தடவை சொல்லக்கூடாது சைக்காலஜிக்கல். அவருக்கு சொல்லணும், மகன் அடுத்த தடவை நீங்க டவலை போட்டா நான் டஸ்ட்பின்ல கொண்டு போய் போட்டுருவேன், அவ்வளவுதான். அடுத்த நாள் டவலை கொண்டு போய் போறாரு, கொஞ்சம் ஒரு 1000 ரூபாய் செலவாக போகுது, அதை கணக்கெடுக்காதீங்க, நெஞ்சு வருத்தம் வராது, இடுப்பு இது ஹார்ட் ப்ராப்ளம் வராது. கொண்டு போய் ஆக்சுவலி டஸ்ட்பின்ல போடுங்க. கேட்பாரு டவல் என்று பாத்ரூம் கொண்டு போய் காட்டுங்க. இப்படி 4 விஷயம் செய்யுங்க. எங்க உம்மா ஒரு தடவை தான் அப்துல்லா வந்துட்டம்மா அப்படின்னு. இதுக்கு போற ஒரு தடவை சொன்னாலே நினைப்பாங்க, ஏமா நடக்காதது சொல்றோம், இவங்க சும்மா தான் கூப்பிடுறாங்கன்னு அவர் ஃபீல் பண்றாரு. அதனால நம்ம ஒரு தடவை பிராக்டிக்கலுக்கு அடிக்காதீங்க. அவர் மைண்டுக்கு விளங்கணும், உடம்புக்கு விளங்கக்கூடாது. மைண்டுக்கு விளங்கணும் அவர். ஆஹா, இப்படி இந்த மாதிரி டெக்னிக்ஸ் ஏராளமாக இருக்குது குழந்தைகளோட நடக்கிறதுக்கு, அன்பா பாசமாக நடக்கிறதுக்கு. ஒரு பீச்சுக்கு போறீங்க, புல் ஐஸ்கிரீம் கேட்டு அழுகுது. புள்ளையோட ஃபீலிங் என்ன தெரியுமா? எல்லா பேரண்ட்ஸும் அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துக்கிறாங்க. உம்மா என்னோட வாப்பா என்னோட இறக்கம் இல்லை, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரலன்னு புள்ள முடிவெடுத்துரு. ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன தெரியுமா? புள்ள உண்மை அவருக்கு தடுமல், அவருக்கு வாங்கி கொடுக்க இயலாது. ஆனா நம்ம எப்படி சொல்லுவோம், அதெல்லாம் இப்ப இல்ல, வேற வேற விஷயம் பாரு. ஆக்சுவல் ஃபேக்டை பேசுங்க குழந்தையோட. மகன் உங்களுக்கு வந்து இப்ப தடுமலா இருக்குது, ஜலதோஷமா இருக்குது, வாங்கி தந்தா உங்க மூக்கால வடியும், அப்ப உம்மா கண்ணால வடியும், பரவாயில்லையான்னு கேளுங்க. நீங்க வாங்கி கொடுக்க சரிமா உங்களுக்கு வாங்கி தர வேண்டாமான்னு சொல்லும். குழந்தை எடுக்காது. அந்த புள்ள அதை புரிஞ்சா எடுக்காது. சோ அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. பிள்ளைகள்கிட்ட எப்பயுமே சொல்ல போகல 2R சொல்லுவாங்க, ரீசன் ரியலைஸ். ரீசனை ஓப்பனா சொல்லுறீங்க, இதுதான் மகன் ரீசன். அந்த புள்ள ரியலைஸ் பண்ணும். ரீசனை மறைக்காதீங்க. சின்ன பிள்ளையில இருந்து சின்னதுல இருந்து ஏதாவது ஒரு பெண் வாங்கி கொடுத்தாலும் ரீசனை சொல்லியே வாங்கி கொடுங்க. மகன் நீங்க அன்றைக்கு நல்ல வார்த்தை பேசுறீங்களே, அதனால தான் இந்த சாக்லேட். மகன் நீங்க அன்றைக்கு அவருக்கு உதவி பண்ணீங்களே, அதனால தான் இந்த கிஃப்ட். ரீசனை சொல்லுங்க.
அப்படி இல்லைண்டா உங்க புள்ள அக்ரஸிவா ஸ்டபனா முரண்டு பிடிக்கும். ஏன்னா சின்னத்துல அன்புக்கு எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. பிறகு அவர் கொஞ்சம் எனக்கு அந்த போன் வேணும், நீங்க சொல்லுவீங்க இப்ப வாங்கி தரையலாண்டு. ஆரம்பத்துல அவருக்கு ரீசன் ரியலைசேஷன் இல்ல, அவருக்கு ரீசனை புரியுற தன்மை இல்ல. அப்ப என்ன நடக்குமெண்டா, உம்மாவோட கோப்பட்டு ரூமை பூட்டிட்டு இருப்பார், பேச மாட்டார், முரண்டு பிடிப்பார். இத்தனை ஆண்டு காலம் பெத்தெடுத்ததுக்கு எனக்கு தர்ற பனிஷ்மெண்ட் இதுவான்னு நீங்க பல நாட்கள் அழுவீங்க. அன்புக்குரிய தாய்மார்களே, சின்னத்திலிருந்து அன்பை சொல்லுங்க. எப்பயும் உங்க மடியில உட்கார வச்சு அவரை எப்படி பெத்தெடுத்து என்பதை சொல்ல மறந்துடாதீங்க. ஒவ்வொரு ஆணுக்கும் சொல்றேன், நான் இவ்வளவு வேதனைப்பட்டேன், இவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்ற கதையை கதை வடிவமாகவே சொல்லுங்க. சின்னத்துல தலைய தடாவி எத்தனையோ தாயின் தகப்பனும் இங்க வந்து நீங்க பாடுபடுறீங்களே, கஷ்டப்படுறீங்களே, இத மாதிரி குழந்தைகளை பெத்தெடுத்ததுக்கு பிறகு உலகமெல்லாம் போகலாம், பெத்தெடுத்த தாயை சந்திக்கிறதுக்கு போறதுக்கு நேரம் இல்லை. வேர்ல்டுல எத்தனையோ கண்ட்ரிக்கு போகலாம், பக்கத்துல தாயை பார்த்து நீங்க சாப்பிட்டீங்களாமான்னு கேட்கறதுக்கு டைம் இல்லாத எத்தனையோ பிள்ளைகள் இருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, அப்படி இல்லாமல் இருக்கணும் என்று சொன்னா பட்ட துயரம். இப்ப கண்டுபிடிச்சாங்க டெல்லுன்னு ஒரு மெஷின். வயிற்று வலிக்குது அப்படின்னு சொன்னா முத என்ன செய்வீங்க? நடக்கணும். எத்தனை கிலோமீட்டர்னு போடுவான், எவ்வளவு பாரம், எத்தனை கிலோன்னு சொல்லுவான், எவ்வளவு லிட்டர் வாங்கணும். வயிற்று வலிக்குதுன்னா எத்தனை கிலோண்டா சொல்றது? 10 கிலோ வயிற்று வலிக்குன்னு சொல்ல இயலாது. வயிற்று வலி என்றா டெல்லுன்னு ஒரு மெஷின் இருக்கு, அதுக்கு அடிச்சு சொல்லுவான், ஓ இவ்வளவு வலிக்குது இவருக்கு 12 டெல், 18 டெல், 25 டெல்லுன்னு. இந்த ஆய்வுல ஒரு மனுஷன் மவுத்தாகிற கட்டத்துல உள்ள ஒரு ஆள், அவரை பிடிச்சு பார்க்கிற வருத்தம் எவ்வளவு? டெல் 37. ஒரு பிரசவத்துல உள்ள கடுமையான வேதனையில உள்ள ஒரு பெண்ணுக்கு டெல் அடிக்கிறான். டெல் மெஷின் டெல் 56. சயின்டிஸ்ட் சொல்றாங்க டெல் 56 என்ன உங்களுக்கு விளங்கணுமா? இந்த எலும்பு இருக்குதானே, இந்த ஒரு எலும்பு இத மாதிரி 20 எலும்பு ஒரே மிக்க ஒரு அடி அடிச்சு உடைச்சா ஒரு நிமிடத்தில் எப்படி வலி வருமோ அதுதான் டெல் 56. சுபஹானல்லாஹ். ஒரு கூடுதல கடுமையான பிரசவ நேரம் எல்லா பெண்களுக்கும் அப்படி இல்லை. சில பெண்களுக்கு பிரசவம் வரத்த குறைவு, சில பெண்களுக்கு அதான் அவ உயிர் வாழுவாவா இல்லையான்னு ஒரு போராட்ட களம். இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்ல ஒரு குழந்தையை பெத்தெடுத்தா அந்த குழந்தை கடைசியில தாய்க்கும் தகப்பனுக்கு கொடுக்கிற மரியாதை என்ன தெரியுமா? கடைசி நிமிஷம் வரைக்கும் கடுமையாக போராடி கொண்டு வாழ்க்கையில போராடுற தாயை பார்த்து பேசுவதற்கு நேரம் இல்லை, எனக்கு பார்க்க நேரம் இல்லை. எத்தனை தாய்மார்களும் தகப்பன்மார்களும் மனதால் வெந்து போறார்கள், என் புள்ள வராதா, என்னை பார்க்காதா, என்னோட பேசாதா. அன்புக்குரியவர்களை, அப்படிப்பட்ட பெற்றோர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் வைக்க கூடாது. நான் என்ன சொல்ல வரேன், சின்னத்திலேயே தலையை தடாவி அந்த வேதனைகள், துயரங்கள், இந்த மாதிரி கஷ்டம் அந்த பிள்ளையுடைய பாணியில சொல்லணும். அவருக்கு என்ன ஒரு பாணி இருக்குதா இல்லையா? அவர் அதை லேசு லேசா புரிவார். என்றைக்கும் அவருக்கு அது மறக்காது. என் தாய் யார், தகப்பன் யார் என்ற ஒரு உணர்வு அவருக்குள்ள இருக்கும். அன்புக்குரியவர்களை, உங்க மையத்துக்கு, உங்க ஜனாசாவுக்கு நீங்க ரெடி ஆயிட்டீங்களா? எத்தனையோ மையத்தை முன்னாடி வச்சு தொழுவீங்கப்பான்னு சொல்லி அந்த குடும்பத்தார் கையில கொடுத்தா நீங்க தொழுவீங்கன்றார் மகன். எனக்கு தெரியாது, இந்த துவா தெரியாது, அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபி வஅஃபு அன்ஹு வக்ரிம் நுஸலஹு, இந்த துவா தெரியாதே என்றார். உங்க பிள்ளைக்கு உங்க ஜனாசாவை தொழுவிக்கிறதுக்கு துவா சொல்லி கொடுத்துட்டீங்களா? அவங்க மனப்பாடம் ஆக்கிட்டாங்களா? பெற்றோர்களுக்கு உருக்கமான முறையில் அந்த துவா சொல்ற அளவுக்கு அவங்க பக்குவப்படுத்திட்டீங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்தில் ஆக சிறந்தது ஒரு மனிதன் விட்டு செல்கிற சொத்துகள் வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அவருக்காக துவா கேட்கக்கூடிய ஒரு சாலிஹான ஒரு பிள்ளை. எல்லாத்தையும் கொடுத்துட்டு போங்க. இன்றைக்கு மௌத்தாயினா அது ஒரு மாசத்தோட முடிஞ்சு. வாப்பாவுக்கு துவா கேட்கணும் என்ற ஃபீலிங்கே இல்லை. நீங்க விட்டு செல்கிற வாரிசு அடிக்கடி உங்களுக்கு துவா கேட்கணும். ரஹ்மானே, அவர் எனக்கு இப்படியெல்லாம் செய்தார், அவரை மன்னித்து விடு. அதுல பெரும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கிறது. சகோதரர்களே, இவைகள் எல்லாம் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். பயங்கரமான உலகத்தில் இருக்கிறோம், பிள்ளைகளை கவ்வ பார்க்குது, பயப்படாதீங்க. உங்க பிள்ளைக்கு நீங்க ஒழுங்கா நடந்து பாருங்க, அவர் இன்ஷா அல்லாஹ் 4 பேருக்கு சொல்லி கொடுக்கிற தலைவரா இருப்பார். ஒன்றை நீங்க சொல்லி வேற மாதிரி நீங்க நடந்தா உங்க வீட்டிலையும் ஒரு வேற ஒரு குழந்தையை நீங்க பார்ப்பீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மார்க்க ரீதியா உங்களை மாத்துங்க, உங்களை முதல்ல மாத்துங்க, உங்க மனைவியை மாத்துங்க. இன்ஷா அல்லாஹ் அத்தனை விஷயங்களும் பின்னாடி மாறும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஒரு நல்ல ஒரு சமுதாயம் உருவாகணும். அல்லாஹ் நல்ல ஒரு வாழ்க்கையை நமக்கு தரணும், நல்ல ஒரு குடும்பத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக விடைபெறுகிறேன். என்னுடைய பேச்சில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஹிருதவான்.